Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றது. இவர்கள் மூவரும் ஆண்கள். மொத்தம் நாற்பத்தி இரண்டு தினங்களில் முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டி இருக்கின்றது. அவர்களில் பதினாறு பேர் இதுவரை விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஒருவர் ஓர்ச் லெவி முப்பத்தி இரண்டு வயது, இன்னொருவர் எலி சராபி ஐம்பத்தி இரண்டு வயது, மூன்றாம் அவர் ஒகல் பென் அமி ஐம்பத்தி இரண்டு வயது. இவர் ஜெர்மனியையும் இஸ்ரேலையும் பின்னணியாக கொண்ட ஒருவராகும். இந்த மூவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஜெர்மனியை பின்னணியாக கொண்டவர் காசா இஸ்ரேல் எல்லை பகுதியில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பிடிக்கப்பட்டவர் ஆவார். இவர் தன்னுடைய மனைவியுடன் கைது செய்யப்பட்டார். ஆனால் மனைவி அன்றே கொல்லப்பட்டார். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடத்தப்பட்டிருந்தார். சொற்ப நேரத்தில் நூற்றி எண்பத்தி மூன்று பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட இருக்கின்றார்கள். இவர்களுடைய தலைவிதி என்ன, இவர்களில் வருகின்ற முக்கியமானவர்கள் யார் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இஸ்ரேலிடம் வழங்கப்பட்ட முப்பத்தி மூன்று பேர் கொண்ட பட்டியலில் எட்டு பேர் ஏற்கனவே மரணமடைந்து விட்டார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவிற்கு சென்று தன்னுடைய வெற்றி முழக்கங்களை கூறியதற்கு பரிசாக ஐசிசி என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றிற்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். அவர் இப்பொழுது தடை விதித்துக் கொண்டிருக்கின்ற பலவேறு சமூக அமைப்புகளில் மாட்டிக்கொண்டது கடைசியாக ஐசிசி அமைப்பு தான். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை ஒரு போர்க்குற்றவாளியாக அறிவித்த காரணத்தினால் தமது நட்பு நாட்டிற்கு எதிராக செயற்பட்ட அமைப்பில் இருப்பதில் பயனில்லை என்றும் இவர்களில் முக்கியமான நீதிபதிகள் கருப்பு பட்டியலிடப்படுவதாகவும் அவர் அறிவித்திருக்கின்றார். ஐசிசிக்கு எதிராக அமெரிக்கா செயற்பட்டு இருந்ததானது உலகத்தின் ஏழை நாடுகளான ஆப்பிரிக்க நாடுகளினுடைய தலைவர்களை போர்க்குற்றவாளிகளாக தண்டித்த பொழுது அமைதியாக இருந்த அமெரிக்கா இஸ்ரேல் என்றதும் கெம்பி எழுவது எதற்காக என்பது இதன் மீதான கேள்வியாகும். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவு பெற்ற உலக புகழ் பெற்ற கோடீஸ்வரராகிய ஈலன் மஸ்க் டைம் சஞ்சிகையினுடைய தலைப்பு பக்கத்தில் இடம்பெற்றிருக்கின்றார். அதில் முக்கிய விடயம் என்னவென்றால் அமெரிக்காவினுடைய அதிபர் அவர்தான் என்று அந்த சஞ்சிகை எழுதியிருக்கின்றது. ஒரு கோடீஸ்வரராக இருந்து அமெரிக்க அரசையே விலைக்கு வாங்குகின்ற அளவிற்கு அவர் முன்னேறி இருக்கின்றார் என்பது இதனுடைய பொருளாகும். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக ஹிஸ்புல்லாவினுடைய அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளாத புதிய அரசு ஒன்று இப்பொழுது லெபனான் நாட்டில் நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இது முக்கியமான விடயமாகும். லெபனானினுடைய புதிய அதிபராக நவாப் சலாம் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் அமெரிக்க ஆதரவு பெற்றவராகும். இவருடைய நியமனத்தை வழங்க வேண்டும் என்று அமெரிக்கா அழுத்தம் கொடுத்ததானது அந்த நாட்டினுடைய உள்நாட்டு அரசியலில் தேவையற்ற விதத்தில் அமெரிக்கா மூக்கை நுழைத்திருக்கின்றது என்கின்ற விமர்சனங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவிற்கு ஆதரவான ஓர் அரசு இருப்பதன் மூலமாக லெபனானில் ஓர் அமைதியை காண முடியுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். அமெரிக்க ஆதரவு அரசுகள் எல்லாம் இன்று ஐரோப்பாவில் படுகின்ற பாடை பார்த்தால் லெபனான் அமெரிக்காவினுடைய ஆதரவாக இருந்து எந்த இலக்கை தொடப்போகின்றது என்பதுதான் இங்கு முக்கிய கேள்வியாகும். பொதுவாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக இருப்பவர்கள் தேவையற்ற விதத்தில் பொது வழியில் கதைத்தல் கூடாது, கதைத்தால் பதவியில் இருந்து தூக்கி வீசப்படுவார்கள் என்பதை உலகத்தின் புகழ்பெற்ற ஜனநாயக நாடாகிய பிரிட்டன் நிறுவியிருக்கின்றது. பிரிட்டனினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் பிரிட்டனினுடைய பிரதமர் ஸ்டேட் ஸ்டெமரினால் நீக்கப்பட்டிருக்கின்றார். பிரிட்டனினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆண்ட்ரூ குவன் பொது வழியில், அதாவது வாட்ஸ்அப் குழுவில் பேசுகின்ற பொழுது, இப்பொழுது இருக்கும் வயதான வாக்காளர்கள் அடுத்த தேர்தலுக்கு இருக்க மாட்டார்கள், இறந்து விடுவார்கள், எனவே அவர்களை பற்றி அக்கறைப்பட வேண்டிய தேவையில்லை என்று கூறியிருந்தார். இந்த கருத்து பலத்த சினத்தை அங்கிருக்கும் பெண்மணி ஒருவருக்கு ஏற்படுத்தி எழுபத்தி இரண்டு வயதான அந்த பெண்மணி இனிமேல் தொழிற்கட்சிக்கு நான் வாக்களிக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். எனவே ஒரு வாக்காளருடைய கருத்தை கேட்டு இவர் கட்சியிலிருந்து தூக்கி வீசப்பட்டார். ஆகவே பொது வழியில் பாராளுமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கின்றவர்கள் தேவையற்ற கருத்துக்களை பேசுவார்களாக இருந்தால் அவர்களை நிச்சயமாக பதவியிலிருந்து தூக்கி வீசும் நடவடிக்கையை நாட்டினுடைய முன்னணி தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு அடையாளமாக இது இருக்கின்றது. தென்புல மெக்சிகோவில் பேருந்து வண்டி ஒன்று உல்லாச பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்று இன்னொரு பார வண்டியுடன் மோதி நாற்பத்தி ஒரு பயணிகள் அந்த இடத்திலேயே மரணமடைந்திருக்கின்றார்கள். நாற்பத்தி எட்டு பயணிகளுடன் சென்றிருக்கின்றார்கள். மெக்சிகோவினுடைய தென்புலத்தில் இருக்கின்ற மெக்சிகோவினுடைய தென்புலத்திலே இருக்கின்ற டாம்கோ நகரத்தில் இருந்து சான்குன் உல்லாச பயண நகரத்திற்கு சென்ற வேளை இந்த விபத்து நடைபெற்றது. மெக்சிகோவில் இதுபோன்ற விபத்துக்கள் சர்வசாதாரணம். பேருந்து வண்டியினுடைய வேகம் அதிகமாக இருந்ததனால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் கொண்டுராஸ் நாட்டில் நிலத்தடியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை கரிபியன் பகுதியிலும் மத்திய அமெரிக்க பகுதியிலும் நேற்று எழுப்பப்பட்டது. ஏழு தசம் ஐந்து ரிக்டர் அளவில் நிலத்தின் அடியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இது இடம்பெற்றது. அலைகள் கிளம்பும் என நேற்று இரவு இரண்டு மணிக்கு தகவல் விடப்பட்டாலும் மூன்று மணி அளவில் சுனாமி எச்சரிக்கை மீண்டும் புறப்பட்டு மீண்டும் திருப்ப புறப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.